கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கணக்கம்பட்டி சற்குரு ஐயா கோயிலுக்கு நம்ம வந்து கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு.
எத்தனை நாளுங்க ஆச்சு கோயிலுக்கு போய்?
தெரியல, போன மாதம் போனது, இந்த மாதம் போகவே இல்லை.
இந்த மாதம் போகவே இல்லை, மாதமே முடிய போகுது.
மாதமே முடிய போகுது.
அதனால் நம்ம வந்து கிளம்பியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் சற்குரு ஐயா கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மணி பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து. இப்போ தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புறோம். இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு. தம்பிக்கு ஸ்கூலில் இன்றைக்கி ரெண்டரைக்கெலாம் கூப்பிட வர சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நம்ம அங்கே போகிறோம். என்னங்க வீட்டில் யார் இருக்காங்களா தம்பியை கூப்பிட்டு வரதுக்கு?
இருக்காங்க இருக்காங்க, அம்மா போயிருக்காங்க.
அம்மா போயிருக்கா. இப்போ வேலைக்கு போகலையா? சரி போகலாம் வாங்க. எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்களேன். சோளம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சைடும் காமிக்கிறேன். கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட போக வேண்டியதான். அழகா இருக்கு பிளேஸ். நம்ம எப்பயும் இங்கே தான் வண்டி நிப்பாட்டுவோம். இடம் இருக்கா? இடம் இருக்கு. நிப்பாட்டியாச்சு.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு.
மூஞ்சில கல்லை வச்சு தீர்த்து
பை வாங்கியாச்சு. சாமி கும்பிடுறோம்.
உள்ள தள்ளி வச்சு பொறுத்து, உள்ள தள்ளி வையில
ஆனால் தீபத்தி
பொருத்திட்டு.
பத்தி குத்திருக்கோம்.
ஆமாம், இங்கே தீபம் ஏற்றுற இடத்துல தான் நிற்கிறேன். நம்ம ஹலோ, தீபம் ஏற்றுற இடத்துல இருக்கேன் மாமா. ஆ, அங்கே கோயிலுக்கு ஏற்ற மாதிரி. ஆ.
நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்?
சாப்பிட வேற எங்கே?
அன்னதானம் போயிட்டுருக்கோம். போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். ஏங்க
ம்
அவர் நான் சொன்னதே கவனிக்கல. என்ன சொன்னேன் தெரியல.
தெரில, ஃபோன் வந்துச்சு, அதை பார்த்து இருந்தேன்.
சரி சரி நம்ம போயிட்டு சாப்பிட்டேன் போகலாம். தம்பிக்கு ஸ்கூல்ல இருந்து ஃபோன் போட்டாங்க. எங்கள் மாமியாரை போய் கூப்பிட சொல்லியிருக்கோம். எங்கள் மாமியாருமே போயிருக்காங்க. போயிட்டாங்களா?
ம் போயிருப்போம்.
ம். அன்னதானத்துக்கு வந்து வந்துட்டோம். இன்னைக்கு வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், மோர் எல்லாமே வச்சுருக்காங்க. ஏங்க இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம். ஒருத்தர் வேணா நோனானாரு, வாங்கிட்டு வந்து வச்சோன்னே நல்லா தின்ட்டாரு. இந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டு வேணாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் எடுத்து திம்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி தம்பினா அப்படின்னு சொல்லி அப்பனாச்சும் உரைக்குதாங்க வைப்பேன்.
உரைக்குது மாங்காயில் உப்பு கொஞ்சம், உப்பு காரம் அதிகமாக போயிடுச்சு, அதனால் உரைக்குது.
வந்து கொண்டையை வந்து போட்டாச்சு. கொண்டையை போட்டு நம்ம வந்து ஷாலில் வந்து போட்டு போக வேண்டியது. ஏன்னா வெயிலாக இருக்குது. ரெண்டாவது முடி வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணனால ஓயாமல் பறந்துக்கிட்டே இருக்கா. என்னோட ஒரிஜினல் முடியெல்லாம் வெளியே வருது, ஓரளவுக்கு வளருது முடி. அதனால சிக்காயிக்குது. சீரம் போட்டு சிக்கு எடுத்தாலுமே முடி வேர் வேறாக போகுது. அதனால எப்பயுமே இப்போ ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து மேக்ஸிமம் கொண்ட மேக்ஸிமம் இல்லை எப்பயுமே கொண்ட போட்டுக்கிறது. ஏங்க போகலாமா? போகலாம் வாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எத்தனை மணிக்கு இங்கே வந்தோம்? நாலரைக்கு வந்தோம். நாலரைக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஓன் கண்டென்ட் வீடியோ ஒன்று எடுத்து சும்மா சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் யோசிச்சு நாங்களாம் ஒன்று எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு அதை எடிட் பண்ணி போட்டு என் நாத்தனார் வீடு வந்திருந்தாங்க. என் நாத்தனார் வீடு மாமியார் வீடு வந்திருந்தாங்க. அவங்களோட பேசிட்டு உட்காந்துருந்துட்டு சந்தைக்கு போயிட்டு காலையில் வச்ச காலையில் வந்து வெள்ளைப்பூடு குழம்பு வந்து வச்சிருந்தேன். அம்மா கோயிலுக்கு போனேன், கணக்குப்படி தாத்தா கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். நீ தான் ஸ்கூலுக்கு போயிட்டேல? சரி அம்மா அடுத்த தடவை போகிறப்ப கூப்பிட்டு போகிறேன். சரி சாரி. வெள்ளைப்பூடு குழம்பு வச்சுருந்தேன். அதை வந்து சாப்பிட்டு தண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு. கீழே கீழே தண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு. மேலே இருக்க சாப்பாடு மட்டும் நானும் அவரும் சாப்பிட்டு தம்பிக்கு வந்து முட்டை தோசை ஊற்றி கொடுத்து குழம்பு சூடு பண்ணி அவனை சாப்பிட விட்டு தூங்குடான்னு சொன்னதுக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறனால எங்களவே பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். சரி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்துருந்தோம் இல்லையா சம் சந்தை சாமான் அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். அம்மா யோசிக்க வாடா, வாங்க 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 வாங்க. வாரம் வாரம் காய்கறி வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அழுகி தான் போகுது. ஏன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வந்தது. போன வாரம் வியாழக்கிழமை அங்கே எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டோமா, அப்போ வாங்கி வச்சிருந்து போன வாரம் சந்தைக்கு போகல. இருந்தாலும் அதுக்கு மொதல் வாரம் வாங்கினது வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. அப்படியே சமைக்கவே இல்லை. அந்த தக்காளி கூட ஐட்டம்
தக்காளி கூட எடுத்துட்டு வா.
ஏய் திங்கக்கூடாது சாப்பிட்றது.
தக்காளி கூட எங்கே இருக்குது? அங்கே போ, அந்த பாரு. நேராக போயிட்டு குடத்துக்கு மேலே பாரு. மேலே, ஆ அதான் மேலே பாரு. ஏய் உன் கண்ணுக்கிட்ட பாருடா. கீழே. ஆ உன் நடிப்பு வா.
என் பிள்ளை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான். ஏன் சாமி எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க. அழுகி வேஸ்ட் அழுகி வேஸ்ட்டாக போச்சு.
சந்தையில் வந்து
அதனால சரி எங்கள் மாமா அவங்க வந்து என்ன சோறு குழம்பு வைக்கிற, டெய்லியும் பிள்ளைக்கு தாளிச்ச சோறாக கொடுப்பேன், தாளிச்ச சோறு டெய்லியும் நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு வந்து பைல்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. அதனால் குழம்பு சாப்பாடு கொடுத்துடு அப்படின்னாங்க. அதனால் தம்பிக்கு கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்குறத நிப்பாட்டிட்டு, வெரைட்டி வெரைட்டியாக எங்கே கொடுக்குறது, தயிர் சோறு, பருப்பு சோறு, தக்காளி சோறு,
சாப்பிட்டியாடா இன்னைக்கு?
ம்
புறத்தை சாப்பிட்டியா?
பீட்ரூட் சோறு, கேரட் சோறு.
ஆ புரத சாப்பிட்டேன்.
புறாத்தி சாப்பிட்டியா?
ஆ
சரி, குட் பை.
நல்லா இருந்துச்சா?
லஞ்ச்
அதனால் குழம்பு சாப்பாடு கொடுத்துடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூட்டு டெய்லி வை அப்படின்னாங்க. அதனால் சரி நம்மளும் கூட்டு டெய்லி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க.
அம்மா தக்காளி கூட எடுத்தா.
காலையில் ஆ நிறைய பேர் என்னன்னு சொல்கிறீங்கன்னா, நிறைய பேர் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, காலையில் சமைக்கிறீங்க, மத்தியானம் சமைக்கிறீங்க, நைட்டு சமைக்கிறீங்க, எப்படி தான் மூணு நேரம் கிச்சனுக்குள்ளே இருக்கீங்களோ தெரில. நான் காலையில் வச்சேன்னா அந்த சாப்பாடு தீர மட்டும் நாங்கள் அந்த சாப்பாடு வச்சுப்போம். சாயந்தரத்துக்குள்ளே சாப்பாடு கெட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே சாப்பிட்ருவோம்.
காலையில் வச்சோம்னா அடுத்த நாள் காலைல தான் வைப்போம், அவ்வளோதான்.
ஆ அப்படிதான்.
அப்பா
இல்லை சொல்லணும்ல, சப்போஸ் தண்ணி விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதனால கெட்டு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சாப்பிட்ருவோம். அதனால இதெல்லாம் இது தூக்கிட்டாயா,
இதுதாடி
தூங்கல கீழே
ரெண்டரை கிலோ இருக்கும்யா. தூக்குடி தூக்குடி தங்கப்பிள்ள தூக்குடி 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 தூக்குடி.
தூக்கிடு.
ஏய் இப்போதான் நடிக்க போறியானே.
அம்மா எப்படி வச்சு
கீழே வச்சிருப்பா, கீழே வச்சிரு, அம்மா எடுத்து வச்சுக்கோங்க.
கீழே வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறேன்.
நீ வா.
Thank you.
நல்லா நல்லா தூக்கி வேணா வை. ஆ அப்படி பிடிச்சி தூக்கி மேலே போட்டுக்காத.
Thank you.
Thank you. வெக்கம் வந்துருச்சு எமிலி. உங்கள் ஊர்ல எல்லாம் எந்த கிழமையில சந்தை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அம்மா ஊர் சைடில் சந்தை அதிகாரப்படிக்கு தான் வரணும். ஆறு கிலோமீட்டர் வரும் எங்கள் ஊருக்கு. அதனால் நாங்கள் சந்தைக்கெல்லாம் வர மாட்டேன். எங்கள் ஊர்ல எல்லாம் இந்த வண்டியில் கொண்டு வருவாங்கல்ல, அப்படி வாங்கிட்டாத்தேன். இங்கே வந்து வார வாரம் சந்தைக்கு வந்து போயிருந்தோம். ஆனால் சந்தையில் வாங்குறது நல்ல பெனிஃபிட் நம்மளுக்கு. இந்த இது ஃபுல்லாகவே என்னென்ன வாங்கியிருக்கேன்னா தட்டைப்பயிறு, சுண்டல், நான் மீன் மிக்கரு, அப்புறம் தட்டைப்பயிறு, பச்சை பாசி பருப்பு, அப்புறம் டீ தூள், ரெண்டு ரூபா டீ தூள், அஞ்சு அஞ்சு த்ரீ சோ த்ரீ ரோசஸ், ரெண்டு ரூபா டீ தூள், அஞ்சு த்ரீ ரோசஸில் வாங்கியிருக்கேன். சாம்பார் பொடி பெருசு, மஞ்சத்தூள், அப்புறம் தனி மிளகா தூள், சாரி சாம்பார் தூள் இல்லை, கரம் மசாலா தூள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் பட்டை, அப்புறம் அந்த ஸ்டார் நட்சத்திர பூன்னு சொல்லுவாங்கல்ல, பட்டை கிராம்பு இதில் எல்லாம் இருக்கும்ல அந்த இது, அது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து அது இல்லாமல் பானிபூரி இது ஒன்று வாங்கியிருக்கேன். இரநூத்தி முப்பது ரூபா. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வாங்கினது என்னமோ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் திங்கிறவங்க வாங்கியிருக்கோம் பாருங்க. நாங்கள் எப்படி பார்த்தாலும் இதே ஒரு இரநூறுவா தான். நாங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தூங்க போகிறோம். தம்பி வந்து தூக்கத்துக்கு வந்து அங்கிட்டு இங்கிட்ட அலையிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம அதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.